வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதால சின்னதாக ஒரு கார்டன் அப்டேட் மட்டும் பார்க்கலாங்க. எங்களுக்கு தொடர்ந்து இந்த 4 மாதமாகவே நல்ல மழை இருக்குதுங்க. இப்போ இந்த 2 வாரமாக ஓரளவுக்கு வெயில் இருக்கிறதால ஓரளவுக்கு பூக்கள் இருக்குதுங்க. இடையில் விட்டு விட்டு மழையும் இருந்துட்டு தான் இருக்குது. மழை வந்து சுத்தமாக நிற்கலை. தொடர்ந்த மழையினால் ஒரு சில செடிகள் வந்து எனக்கு அழுகியும் போயிடுச்சு. அது என்னெல்லாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். உண்மையாகவே எங்களோட பகுதியில் உள்ள அடினியம் செடிகள் வந்து ரெண்டாவது dormancy பீரியடுக்கு தயாராகிடுச்சு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து ஒரு 4 மாதம் மழை, இப்போ 2 வாரமாக வந்து வெயில் இருந்தாலும் கூட மழை இருந்துட்டு தாங்க இருக்குது. இப்போ செப்டம்பரும் ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இருக்கிற மழை வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது. முழுவதுமாக நிற்கலை, குறைஞ்சிருக்குதே தவிர முழுவதுமாக நிற்கலை. அதனால் வந்து இது ரெண்டாவது dormancy பீரியடுக்கு இப்போ தயாராகிட்டு தான் இருக்குது. அதுக்கிடையில் கொஞ்சம் பூக்கள் இருக்குதுங்க. அதை காமிச்சிட்டு அழுகின செடிகளையுமே நான் உங்களுக்கு வந்து அதை நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பூ பாருங்கள். இது வந்து நமக்கு சீட் க்ரோனில் முதல் முறையாக பூத்துருக்குதுங்க. நேற்று தான் இது மலர்ந்தது. இந்த பூ பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். நல்ல ஒரு அழகான கலர் தான், ஒயிட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரியான ஒரு கலரு. இந்த செடி பாருங்கள் எவ்வளோ சின்ன செடி அப்படின்ட்டு. இது வந்து நான் விதை போட்டு ஒரு 10 மாதம் ஆகுதுங்க. 10 மாதத்திலே வந்து நமக்கு அழகாக வந்து பூவே கொடுத்துருச்சு பாருங்கள். நம்ம விதை கொடுத்து விதை போட்டு வளர்த்த நிறைய உறவுகளுக்கு இந்த கலர் பூ வந்து வச்சுருக்குதுங்க. எனக்குமே இன்றைக்கி இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். இது நேற்றே மலர்ந்திருந்தது. ஆனால் இன்றைக்கி தான் வந்து நான் காலையில் நல்லா பார்த்தது. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த பூ மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து இந்த 3 அடுக்காக இருக்கும் இதழ்கள் வந்து. ஓரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து 3 அடுக்கு இருக்கிறனால கொஞ்சம் பெரிய பூவாகவும் நல்ல அழகாக தெரியுது பாருங்கள். அந்த ஓரங்களில் அந்த ஷார்ப்பாக இருக்கிறதுனால. ஆனால் இந்த பூ வந்து 2 அடுக்கு இருக்குது. ஓரங்களில் ஒரு லேசான ஒரு வளைவு தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் எதுவுமே. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த அடுக்கு வந்து அந்த பூவில் உள்ள அடுக்கு மாதிரி தான் இருக்குது. வெளியில் உள்ள அடுக்கு மட்டும் வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த தொட்டியில் பாருங்கள், நான் ஒரு 6 செடி மொத்தமாக நட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து சிங்கிள் பெட்டலில் 2 கலர் வந்து பூத்துருக்குதுங்க. இப்போ வந்து சமீபமாக சிங்கிள் பெட்டலில் நிறைய நல்ல கலர்ஸ் வர்றதால அதில் கொஞ்சம் வந்து நான் வாங்கி நட்டு வச்சது தான். இப்போ தான் வந்து முதல் முறையாக பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா நமக்கு தொடர்ந்து மழை இருந்ததால் பூக்கள் இல்லைங்க. இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சதால் பூக்கள் வச்சுருக்குது. ஸ்டார் ரங் பாருங்கள், நிறைய இதை விட அதிகமாகவே பூக்கள் இருந்ததுங்க. நிறைய பூக்கள் வந்து உதிர்ந்துடுச்சு. ஒரு விதை கூட வச்சுருக்குது பாருங்கள். இந்த விதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து இப்போ விதை வச்சது பெருசில், இது நமக்கு நல்லா வந்து மெச்சூர்டாகி அந்த விதைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும்.
அடுத்தது இந்த ரூபி லவ் பாருங்கள். இது வந்து முழுக்க நல்லா டார்க் ரெட்டாக தாங்க பூக்கும். இந்த மாதிரி ஒயிட்டெல்லாம் கலந்து வராது. இது வந்து தொடர்ந்த மழையினால் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் சரியாக உரம் கொடுக்கறதில்லைங்க. ஏன்னா மழை இருக்கிற சமயங்களில் நான் உரம் கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதுனால உரம் கூட பற்றாக்குறையாக இருக்கலாம். இனி உரம் கொடுக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஆரம்பத்தில் ஒரு 2 பூக்கள் வந்து நல்ல ஃபுல்லாக டார்க் ரெட் கலரில் அழகாக பூத்திருந்தது. இது இந்த ரூபி லவ் பொறுத்தவரை நல்லா அந்த டார்க் ரெட்டு உள்ளே அந்த எல்லோ இருக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்து இது எப்படி பூக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. இந்த பூ பாருங்கள், இது ஒரு டபுள் பெட்டல் தாங்க. இது மலரும்போது கீழே இருக்கிற இதழ் வந்து நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்கும். உள்ளே இருக்கிற இதழ் வந்து லைட் எல்லோ கலரில் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு வாரம் கிட்ட ஆனதுனால நிறம் மாறிடுச்சு. ரொம்பவே அழகாக இருக்கும் அது மலர்ந்த உடனே பார்க்குறதுக்கு. இது ஆனால் சின்ன பூக்களாக தான் இருக்குது. இந்த சிங்கிள் பெட்டல் பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு பூ தாங்க. இது வந்து மலரும்போது பாருங்கள் கொஞ்சம் சின்ன பூவாக தான் இருக்குது. நல்ல திக் கலரில் இருக்கும் மலர்ந்த உடனே பாருங்கள். இப்போ இது வந்து மலர்ந்து ஒரு 5 நாள் இருக்கும். அது இதழ்கள் வந்து நல்ல பெருசாக மாறி இருக்குது பாருங்கள். அந்த நிறம் வந்து கொஞ்சம் மங்க ஆரம்பிச்சிருது அதுக்கப்புறமா. ரொம்ப அழகான கலர் இது. இந்த அடுக்கு பூ பாருங்கள், இது வந்து அக்கிரா மாதிரியே தாங்க இருக்கும். அக்கிராவுடைய கலர் தான் அப்படியே இருக்கும். அந்த ஓரங்களில் வர்ற அந்த ஒயிட் கலரு எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அக்கிரா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து அடுக்கு பூக்கள். இது வந்து 3 அடுக்கு கொண்ட பூக்களாக இருக்கிறதால நல்ல பெரிய பூக்களாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அக்கிரா மலர்ந்துருக்குது பாருங்கள். இதில் வந்து நிறைய பூக்கள் வச்சதுங்க. இப்போ ஒன்று தான் இருக்குது. இந்த ஓரங்களில் பாருங்கள், அந்த ஒரு ஒயிட் கலர் வருதுல்ல, இப்போ நம்ம அடுக்கு பூ பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இருக்குது. இதழ்கள் வந்து இன்னுமே வந்து மாறும். இப்போ தான் மலர்ந்ததால் கொஞ்சம் நமக்கு சரியாக விரியாமல் இருக்குது. இந்த செடி பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு செடிங்க. நல்ல ஒரு 2 கிளை வச்சு பூ பாருங்கள். சிங்கிள் பெட்டல் தான், ஆனால் வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அடுக்கு பூக்கள் தாங்க. நல்ல ஒரு பிங்க் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா கொத்தாக பூக்கக்கூடியதாங்க. இப்போ ஒரு கிளையில் மட்டும்தான் நமக்கு வந்து பூக்கள் இருக்குது. இன்னுமே 2 கிளை இருக்குது, அதில் பூக்கள் இல்லைங்க. இங்கே வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், சரியான வெயில் இல்லாதால் இந்த மாதிரி ஒரு சில கிளைகளில் மட்டும்தான் பூக்கள் இருக்குது. எந்த ஒரு செடியுமே வந்து ரொம்ப ப்ராப்பராலாம் பூக்கலை. இது வந்து ஒரு சீட் குரோன் தாங்க. இதுவுமே அழகான பூ தான். இதில் பாருங்கள், ஏற்கனவே இதில் நிறைய பூக்கள் இருந்தது. இப்போ உதிர்ந்துட்டு ரெண்டாவது பூக்கள் வச்சுருக்குது. நல்ல மழை நேரத்தில் கூட இதில் வந்து பூக்கள் இருந்தது.
இந்த சிங்கிள் பெட்டல் பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு கலருங்க. கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இதழ்களுக்கு நடுவில் ஒரு திக் கலரில் ஒரு கோடு மாதிரி வருது பாருங்கள், அது ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து நான் கிராஃப்டிங் பண்ணது தான். இதோட தாய் செடி வந்து மொட்டுகள் வச்சுருக்குதுங்க. ஆனால் இதெல்லாம் பூக்கும்போது கண்டிப்பாக இது நான் கிராஃப்டிங் பண்ணது, அந்த தாய் செடியெல்லாம் மொத்தமாக பூக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த 2 செடி பாருங்கள். இது வந்து நான் 3 செடி ஒன்றா பின்னல் அடினியம்னு சொல்லி ஒன்று வச்சுருந்தேங்க. அதில் ஒரு செடி வந்து முழுவதுமாக அழுகிடுச்சு. அதனால் நான் இதை வந்து பிரித்து எடுத்துட்டேன். ஏன்னா அதை எடுக்கும்போது இந்த 2 செடிகளுமே தனியாக எடுத்துடலாம், ஏன்னா மற்ற செடிகளுக்கும் அது பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரூவ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நான் அப்ரூவ் பண்ணி வந்து இப்போ ஒரு மாதம் கிட்டேயே ஆகுதுங்க. இதை நான் வந்து நட்டு வைக்கணும். இது பாருங்கள், இந்த கேடக்ஸ் வந்து இது கூட சின்னதாக இருக்குது. அழுகுன கேடக்ஸ் வந்து நல்ல பெரிய ஒரு கேடக்ஸ் தாங்க. அது வந்து ஒரு சிங்கிள் பெட்டல் தான், ஆனால் ரொம்ப அழகான கலர், நல்ல பெரிய பூவாக பூக்கும். நான் இந்த 3 பின்னல் உள்ள வீடியோ கூட நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்த வீடியோ நான் லிங்க் கூட தரேன் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதில் இந்த காயங்கள்லாம் பாருங்கள், பின்னி இருந்த இடத்துல நான் வந்து பிரித்து தான் எடுத்தேன். நல்லா ஒட்டிருச்சு அப்படிங்கிறதுனால பிரித்து தான் எடுத்தேன். இந்த காயங்கள்லாம் ஆறட்டும் அப்படிங்கிறதுனால தான் நான் அப்படியே வந்து அப்ரூட் பண்ணி அப்படியே நான் விட்டுருக்குறேன். இதோட ஷேப் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வளைஞ்சு இயற்கையாக அது வளைஞ்சு வந்தது தான். நம்ம கம்பி எதுவும் இது பண்ணல, 3 ஒன்றா பின்னும்போது அது இந்த மாதிரி வளைஞ்சது தான். இது வந்து ஒரு ரெட்டு சிங்கிள் பெட்டல் தாங்க. இதில் மொட்டு இருக்குது பாருங்கள். பூக்கள்லாம் இருந்தது. நான் அப்ரூட் பண்ணதுக்கப்புறம் கூட அதெல்லாம் உதிர்ந்துடுச்சு. இப்போ ஒரு மொட்டு மட்டும் இருக்குது பாருங்கள். இந்த கேடக்ஸ் பாருங்கள், அது கூட இருந்த செடி தான் இது. இது வந்து நல்ல பெரிய கேடக்ஸாக இருக்குது பாருங்கள். இதை விட அது நல்லா பெருசாகவே இருந்தது. எனக்கு இந்த 3 ஒன்றா அப்ரூட் பண்ணி நல்ல பெரிய கேடக்ஸாக மொத்தமாக இருக்கும்போது ஒரு பெரிய பாட்டில் வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி அழுகிடுச்சு. இதுவுமே பாருங்கள், நான் அப்ரூட் பண்ணி எடுத்தப்போ வந்து பின்னி இருந்த இடங்களை நான் வந்து பிரித்து எடுத்ததை நல்லா ஜாயிண்டாக இருந்தது. அந்த இடங்கள்லாம் நான் வந்து சாஃப் பவுடர் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இது நல்லா இந்த காயங்கள்லாம் ஆறட்டும் அப்படின்னு தான் நான் வச்சுருந்தது. இனி இதை வந்து நம்ம பாட் பண்ணி வைக்கணும். தனித்தனியாக தான் நான் வந்து அடுத்து பாட் பண்ண போகிறேன். இது வந்து ரெட்டு அடுக்கு தாங்க. இது ரொம்ப நல்ல ஒரு பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரி ரொம்ப அழகான கலரு. இந்த தொட்டியில் நம்ம பார்க்குற கட்டிங்ஸ் வந்து ஒரே செடியோட கட்டிங்ஸ் தாங்க. நான் கிளைகள் எதுவும் வெட்டலை. ஏன்னா வந்து இப்போ நான் தொடர்ந்து மழையினால் நான் எதுவுமே செய்யலை. இது வந்து அழுகுன ஒரு செடியோட கிளைகள் தான். இது வந்து ஒரு அழகாக ஒரு எல்லோ கலரில் சின்ன சின்ன பூக்களாக வைக்குங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். சீட் க்ரோன் பிளான்ட்டு தான் இது. நான் வந்து இதை ஃபஸ்ட்டு நான் வந்து ரூட் ட்ரெயின் பண்ணி நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட 4 வருஷமாக என்கிட்ட இருந்த ஒரு செடி தான். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வேர்கள்லாம் பார்க்குறதுக்கு. அது வந்து அழுகிடுச்சு. சரி, இந்த கிளைகளில் ஏதாவது ஒன்று நமக்கு உயிர் பிடிச்சி வந்தால் கூட அந்த பூக்கள் நமக்கு பூக்கும் அப்படிங்கிறதுனால வச்சது தான் இது.
ஆனால் பாருங்கள், நல்லா எல்லா கிளையுமே தழைச்சி வர ஆரம்பிக்குது. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். இதில் ஒரு கிளையில் பாருங்கள், நல்லா தழைச்சே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்கும் நான் இது வந்து இந்த மாதிரி கிளைகள் நட்டு வச்சு. இதில் வந்து நான் பெர்லைட்டும் மணலும் போட்டு நட்டுருக்கிறேன். இது வந்து நல்லா வந்துரும்னு நினைக்கிறேங்க. பூக்கள் வைக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அது என்ன கலர் அப்படின்ட்டு. இது வந்து தொட்டி இல்லாதனால நான் ஒரு பழைய தொட்டியிலே தாங்க வச்சுருக்கிறேன். பொதுவாக நமக்கு வந்து அடினியம் செடிகள் வந்து அழுகுனதுன்னா, நமக்கு நிறைய கிளைகள் இருந்ததுன்னா, மேலே உள்ள நல்லா இருக்கிற அந்த பாகங்களை இந்த மாதிரி நம்ம நட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அந்த பூக்கள் வந்து இருக்குங்க. இதுவுமே வந்து நம்ம கட்டிங்ஸ் தானே அப்படின்னு நினைக்காம இதை நம்ம இது மாதிரி நட்டு வச்சோன்னா நமக்கு நாளடைவில் இதுவுமே கேடக்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்க்க இந்த மாதிரி இருக்கிற கட்டிங்ஸ் வந்து இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய செடியாக கூட அழகாக வரலாங்க. ஒவ்வொரு கட்டிங்ஸோட தன்மையை பொறுத்து அது இருக்குது. அதே மாதிரி ஒரு ரொம்ப சின்ன கிளை தான் நமக்கு வந்து இருக்குது, ஒரு சின்ன கிளை அளவுக்கு தான் இருக்குது, மற்ற பாகங்கள்லாம் அழுகிடுச்சு அப்படின்னா அந்த கிளையுமே நீங்கள் வந்து கிராஃப்டிங் கூட பண்ணி வச்சுக்கலாம். அது நான் எப்படி கிராஃப்டிங் பண்ணுறது அப்படின்லாம் ஏற்கனவே நான் அந்த மாதிரி கிளைகள் வந்து அழுகுனதை ஒரு சின்ன துண்டுகள் இருந்தால் கூட அதை நம்ம எப்படி வந்து கிராஃப்டிங் பண்ணி அந்த கலரை நம்மக்கிட்ட வந்து பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த தொட்டியில் பாருங்கள், நான் ஒரு ட்ரீ ரோஸ் வச்சுருக்கிறேன் இல்லைங்க, அதோட கிளைகள் வந்து வெட்டும்போது அதை நான் வந்து நட்டு வச்சது தான். அழகாக வந்து பூ வச்சுருக்குது பாருங்கள். நல்லா உயிர் பிடிச்சி வந்துருச்சுங்க. ஏற்கனவே ஒரு கிளையில் பூக்கள் இருந்தது, இது ரெண்டாவது முறையாக பூ வச்சுருக்குது பாருங்கள். ஒரு 5 மாதம் ஆகும் நான் இதை வந்து கட்டிங்ஸ் வச்சு நல்ல ஒரு பெரிய செடி மாதிரியே வந்துருச்சு இது. இந்த பிங்க் கூட பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து வந்து பூத்துருக்குது. ஒரே பூ தான் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி வீடியோவில் என்கிட்ட இருக்கிற ஒரு சில பூக்களையும் ஒரு சில செடிகள் வந்து அழுகியது நான் எப்படி வந்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி பூக்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.